பண்ருட்டி நகர திமுக சார்பில் உலகமெல்லாம் போற்றுகின்ற ஒப்பற்ற தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று 3/6/2025 பண்ருட்டி நகரமன்ற தலைவர், நகர கழக செயலாளர் திரு க. ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் கடலூர் மேற்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் டாக்டர் நந்தகோபாலகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலையில் பண்ருட்டி நான்கு முனை சந்திப்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டு சக்கர வாகனங்களில் கழக கொடியுடன் ஊர்வலமாக சென்று அனைத்து வார்டுகளிலும் சென்று அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள தலைவர் படத்திற்கு மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் மற்றும் உணவு வழங்கினர்.